திருப்பத்தூரில் ஜம்புத்தீவு பிரகடன நாளை முன்னிட்டு அமைச்சர் பெரியகருப்பன் மருதுபாண்டியர்களின் நினைவு தூணுக்கு மாலையிட்டு மரியாதை செய்தார். சிவகங்கையை ஆண்ட மாமன்னர்களான மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆயிரத்து எண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஜூன் பதினாறாம் தேதி ஜம்புத்தீவு பிரகடனம் அறிவித்தனர். இருநூற்றி இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தை சின்னமருது திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் சுவர் மற்றும் ம- மலைக்கோட்டை மதில் சுவரிலும் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒட்டினார். இதுவே இந்தியாவின் முதல் சுதந்திர பிரகடனமாகும். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான முதல் எதிர்ப்பாகவும் இருந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். இந்நிலையில் இந்த நாளை கொண்டாடும் விதமாக திருப்பத்தூரில் அகமுடையார் உறவின் முறை சங்க பொருளாளர் சேகர் தலைமையில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் இளைஞர் பேரவையின் சார்பாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேருந்து நிலையம் எதிரே அமைந்துள்ள மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். முன்பாக அங்கு அமைக்கப்பட்டுள்ள மருதுவர்களின் சிலைக்கும் மாலையிட்டு மரியாதை செய்தார். வான வேடிக்கைகள், பட்டாசுகள் முழங்க இளைஞர்கள் பேரவையினர் அமைச்சரை வரவேற்றனர். நிகழ்ச்சியில் அமைச்சருக்கு சங்க பொருளாளர் சேகர் காலாஞ்சி வழங்கினார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அமைச்சரிடம் இளைஞர் பேரவையின் செயலாளர் பூக்கடை பாண்டியன் நினைவு தூண் அமைந்துள்ள இடத்தில் தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் மரியாதை செய்யும் போது வெயில் மழையில் பாதிக்காத வண்ணம் குடாரம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதற்கு அமைச்சர் நிச்சயமாக மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் அரசு விழாவான வருகின்ற அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் இருநூற்றி இருபத்தி மூணாவது நினைவு நாளுக்குள் அமைத்து தருகிறேன் என கூறி சென்றார். நிகழ்ச்சியில் இளைஞர்கள் பேரவையின் தலைவர் நந்தீஸ்வரன், செயலாளர் பூக்கடை பாண்டியன் மற்றும் இளைஞர் பேரவை உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.